Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC EXAM 2025ஆம் ஆண்டு தேர்வுக்கான பாடத்திட்டம் மாற்றப்படுகிறதா, டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ள அந்த முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி புதிய பாடத்திட்டம் வெளியாக வாய்ப்புள்ளது. யூபிஎஸ்சி சிலபஸுக்கு இணையாக வந்து பாடத்திட்டம் கொண்டு வரதுனால பாடத்திட்டம் 2025ஆம் ஆண்டுக்கான தேர்விலே மாற்றப்படுமா என பல்வேறு சமூக வலைதளங்களில் பரவிய கருத்துக்கு டிஎன்பிஎஸ்சி முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025இல் நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தொகுதி 1, 2, 2A மற்றும் group 4 பணியிடங்களுக்கான தேர்வுகள் டிசம்பர் 2024இல் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நடைபெறும் என்றும், பாடத்திட்டம் மேலும் மாற்றப்படும் என சமூக வலைதளங்களில் பரவும் செய்திகளை நம்ப வேண்டாம் என தேர்வர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான மேலும் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் போயிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி. இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.